ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. காலை பத்து மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் ரேவதி. அதிகாலை பனிரெண்டு மணி இருபது நிமிடங்களுக்கு பின்பு அசுபதி. இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு பின்பு பரணி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யம கண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே குரு பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக அமர்ந்து குருச்சந்திர யோகம் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாமியாரிடமும் சாமியாரிடமும் கவனமாக இருப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி துர்கா தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அதாவது கால நேரம் பார்க்காமல் கனிவாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமைது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது என்ற விஷயத்தை உள்ளத்தில் கொள்வது நல்லது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மந்திரத்தையும் எந்திரத்தையும் தந்திரத்தோடு கையாள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அபயாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணியம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்களை கண்ணியமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருள் தேட முயற்சிப்பதோடு கடவுளுடைய அருள் தேடவும் முயற்சி செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பருப்பு விற்கிறதா இருந்தாலும் சரி, காலில் அணியக்கூடிய செருப்பு விற்பனையாக இருந்தாலும் சரி, அதில் சிறப்புகள் சேரக்கூடிய பொறுப்பான நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சம்சார வாழ்விலும் சந்நியாச வாழ்விலும் புண்ணியம் சேர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கஜலட்சுமி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வியல் யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வாகன யோகமும் வாழ்வியலுக்கான யோகமும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உங்களுடைய தியாகத்துக்கு தகுந்த புண்ணியம் கிடைக்கும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையோடு உழைச்சவங்க நன்மையோடு வாழ்கிறாங்க என்பதில் உறுதி கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பவள விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வம் சேரக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி, ஒன்பதாம் இடத்ததிபதி, பதினொன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால உருண்டு பிறண்டாலும் கிடைக்காத செல்வம் இன்று கிடைக்கக்கூடிய நன்றான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயற்பியல் வேதியியல் தெரிந்தாலும் வாழ்வியல் பாடத்திற்கு வளைந்து கொடுப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சந்தக்கட மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது பகுதி பகுதியாக உழைத்து அதில் வந்து உங்களுடைய தகுதியை மிகுதியாக்கிக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் எழில் கொஞ்சும் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பாக இருந்தாலும் பிழைப்பாக இருந்தாலும் நடிக்காமல் இருப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஆகாஷலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான நிதியும் கிடைக்கும், உங்களுடைய மனசுக்கு தேவையான நிம்மதியும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சகோதர வகையில் ஒற்றுமை சமாதானம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுந்தரகாண்டம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கமல விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது உடல் ரீதியான வகையில் சேமங்கள் அதிகரிக்கும், தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் அதிகரிக்கும், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவி என்ற ஸ்தானத்திற்கு மதிப்பு கொடுப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஷோடச லிங்கத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். சிறப்புகளும் பொறுப்புகளும் சீராக பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்துக்கு வேறாக இருக்கக்கூடிய சூழல் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இந்த விஷயத்தை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சினம் தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது சினம் என்ற கோபத்தை தவிர்த்து பணம் என்ற லாபத்தை ஈர்க்கக்கூடிய பக்குவமான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியாக இருந்தாலும் ஆயுள் காலம் நூற்றி இருபது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அதி தேவதையை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வழக்கமான வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பம் இருந்துன்னு வைங்களே, அந்த குழப்பங்கள் விலகக்கூடிய உறுதியான செயல்பாடுகளை வந்து உண்மையோடு கடைபிடிக்கக்கூடிய நன்மையான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவுல காரத்தையும் வாழ்வுல அகங்காரத்தையும் தவிர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி விபூதி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணிய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. ராஜயோகம் Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.